என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் ரூஃப் கான்கிரீட் போடுறப்போ இந்த பாய் எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு கேட்டிருந்தாரு. பாய்னா என்ன? ட்ரெடிஷ்னலாக வைக்கோலில் வீவிங் பண்ண ஒரு நேச்சுரல் மேட். கன்ஸ்ட்ரக்ஷனில் காலங்காலமாக இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம ஸ்கை பில்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக கான்கிரீட் ஸ்டிக் ஆகாமல் இருக்குங்க. ஃப்ரெஷ் கான்கிரீட் ஷட்டரிங்க்கு அதிகமாக அட்டாச் ஆகிடும். இந்த பாய் போடுறது மூலியமா கான்கிரீட் ஷட்டர் போர்டுக்கு பாண்ட் ஆகாம ஸ்மூத்தாக ரிலீஸ் ஆகும். பாய் ஃபுல்லாக நேச்சுரலாக ஈரப்பதத்தை தக்க வைக்கிற தன்மை இருக்கு. கான்கிரீட் செட் ஆகிற டைம்ல மெதுவாக இந்த ஈரப்பதம் ரிலீஸ் ஆகிறது மூலியமா சர்ஃபேஸ் கிராக் ஆகிறத அவாய்ட் பண்ண முடியும். இந்த பாய் லேயர் இருக்கிறதுனால ஸ்லாப்ல பாட்டம் சைடில் அன்இவன் மார்க்காக இருக்கட்டும், ஷட்டரிங் போது டென்ஸ் எதுவுமே வராது. ஸ்மூத்தாகவும் இருக்கும், யூனிஃபார்ம் ஃபினிஷ் கிடைக்கும். இந்த பாய் ஒரு நல்ல நேச்சுரல் இன்சுலேஷன் மாதிரி ஒர்க் பண்ணும். சன் ஹீட்டை டைரக்டா ஸ்லாபுக்கு அஃபெக்ட் ஆகாம ஷ்ரிங்கேஜ் கிராக்ஸை ரெடியூஸ் பண்ணும். இந்த கான்கிரீட் டைரக்டா ஷட்டரிங் போர்டில் டச் ஆனா வீக் ஆகும். பாய் போடுறது மூலியமா போர்டுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனும் கிடைக்கும். மல்டிபிள் டைம்ஸ் இதை ரீயூஸ் பண்ண முடியும்.